நம்ம வந்து ஆலவள்ளி கிழங்கு அவிய வச்சுருக்கோம். ரெண்டே விசில் தான் வச்சு ஒரு பத்து நிமிஷம் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ கிழங்கு வந்து நல்லா புட்டு கணக்காக வந்து போயிருக்கு. அப்பா எடுக்கக்கூட முடியல, அந்த அளவுக்கு இதாக இருக்குது. நம்ம மூணு விசில் நாலு விசில் வச்சுட்டோம்னா இந்த கிழங்கு நம்ம முழுசாகவே எடுக்க முடியாது. அந்த அளவுக்கு அப்படியே மவுந்து மவுந்து வெள்ளரி பழம் போல் விரிஞ்சு போயிடும். அப்புறம் தண்ணியை வடிச்சிட்டு தட்டில் தூக்கி கொட்டணும். இதுனா நம்ம கிழங்கு கொஞ்சம் ஆறுன உடனே கைட்டு இப்படி எடுத்துடலாம். தண்ணியை அப்புறம் வடிகட்டிக்கலாம். கிழங்கு நல்லா கை வைக்கிற அளவுக்கு ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து போட்டு நல்லா நசுக்கி எடுத்துக்கிடுவோம். நார் ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த நேரம் நம்ம எடுத்துடணும். நார் இருந்துச்சுன்னா சாப்பிடும்போது ஒரு மாதிரியாக இருக்கும். இப்போ கிழங்கை வந்து இந்த அளவுக்கு நான் பிணைஞ்சு வச்சுருக்கோம். இப்போ ஒரு மூணு ப்ரெட்டை எடுத்து இதையும் பிச்சு போடுவோம். புதுசுன்னா நமக்கு இப்படி பிக்கிறதுக்கு நல்லா வரும், சாஃப்டாக இருக்கும். இந்த அந்த கருப்பாக இருக்கிறதெல்லாம் நீங்கள் போடுறீங்களே நினைப்பீங்க. நம்ம அதெல்லாம் எடுத்து போட்டோம்னா ப்ரெட்டில் அங்கே ஒன்றுமே இருக்காது. இதெல்லாம் போட்டு இப்படி பிணையும் போது அதுவும் சேர்ந்து நல்லா பிணைப்பட்டுரும். இப்போ வந்து நம்ம வெங்காயம் போட்டுக்கிறோம். இஞ்சி திருவி வச்சுருக்கோம், இஞ்சை போட்டுக்கிறோம். இது வந்து வெள்ளைப்பூடு எல்லாமே நம்ம வந்து அரைச்சி விழுதாவும் போடலாம். நான் சும்மா அப்படியே போட்டிருக்கேன். கருவேப்பிலையை அப்படி கிள்ளி போட்டுக்கிறோம். மல்லிச்செடி கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கிறோம். இது நம்ம வந்து கிழங்குல செய்கிறதுனால நம்ம இதெல்லாம் போட்டுக்கிறது நல்லது தான். நம்ம ஏற்கனவே கிழங்குல வந்து உப்பு போட்டு தான் அவிச்சிருக்கோம். இப்போ நம்ம அந்த போட்டிருக்கிற காய்களுக்கு இந்த வெங்காயம் அந்த இதெல்லாம் போட்டிருக்கோம்ல, ப்ரெட்டு எல்லாம், அதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டுக்கிடுவோம். ரொம்ப ஒன்றும் போட்டுற வேணாம், கொஞ்சம் போட்டால் போதும். காரத்துக்கு வந்து நம்ம ஒன்றுமே போடலை. கொஞ்சம் தனி மிளகா பொடி போட்டுக்கிறோம். கொஞ்சம் வந்து கறி மசாலா பொடி கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். சீரகம் போட்டுக்கிடுவோம், சின்ன சீரகம், கொஞ்சம் பெரிய சீரகம். இது எல்லாமே போட்டு நம்ம நல்லா பிணைஞ்சு நல்லா இதெல்லாம் ஒன்று சேர்கிற அளவுக்கு பிணைஞ்சிக்கிறணும். நல்லா பிணைஞ்சிக்கிட்டோம், வடைக்கு பிணைஞ்ச மாதிரி. இப்போ வந்து நல்லா நமக்கு தேவையான அளவு நம்ம பெருசாகவும் எடுக்கலாம், சின்ன சின்னதாகவும் எடுக்கலாம். ஓரளவு பரவாயில்லாமல் நம்ம இப்படி உருட்டி கையில் தண்ணியை தொட்டுக்கிட்டு இப்படி உருட்டி எடுத்துக்கிறணும். உருட்டி எடுத்துக்கிட்டு இப்படி தப்பி நல்லா ஒன்று போல் வெடிப்பு இல்லாமல் அப்படியே நம்ம போட்டு எடுக்க வேண்டியதுதான். நம்ம வந்து இதை ப்ரெட் தூள் இருந்தாலும் பிரட்டி எடுத்து போடலாம், சும்மா அப்படியேவும் போடலாம். கடலை மாவை கரைக்க வச்சு கரைச்சி வச்சுருக்கோம். இதில் அப்படி இந்த இதை முக்கி போடுவோம். இதை அதில் முக்கி அதில் போடுவோம்.
போட்டு நம்ம ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கிண்டி விடாமல் வேக விட்டுறணும். இப்போ நம்ம வந்து திருப்பி போடுவோம். கறியிறாமல் நம்ம பக்கத்தில் இருந்தே செய்யணும். ஏன்னா டக்குன்னு நம்ம தூரில் ஒட்டிருச்சுன்னா கருகி போகும், எண்ணெய் வேஸ்ட் ஆயிரும், எண்ணெய் வந்து புகவார அடிச்சிடும். கொஞ்சம் வேக வச்சு தான் திருப்பி போடணும். இது நல்லா வேகட்டும். நல்லா முருகை வெந்த உடனே நம்ம எடுத்துருவோம். இப்போ நல்லா வெந்துருச்சு. இதை விட நம்ம கருக வைக்காமல் நம்ம எடுத்துருவோம். இந்த கலரில் வந்தால் போதும். நம்ம மரவள்ளி கிழங்கு வச்சு கட்லெட் செஞ்சுருக்கோம், நல்லா வந்திருக்கு. இது வந்து நமக்கு அப்படியே போட்டோம்னா கொஞ்சம் அப்படியே இந்த வெங்காயம் இதெல்லாம் வந்து அங்கிட்டு உதிர ஆரம்பிச்சிருச்சு. கடல மாவு வந்து கொஞ்சம் தண்ணி எனக்கு கரைச்சி அதில் நம்ம முக்கி போட்ட உடனே நல்லாவே அழகாக வந்திருக்கு. பொசு பொசுன்னு சூப்பராக வந்துச்சு. நல்லா இருக்கும் இது. நல்லா தக்காளி சாஸை தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு அப்படித்தான் இருக்கும். பிள்ளைங்க வந்து ஸ்கூல் விட்டு வந்தாங்கன்னா ஆளுக்கு ரெண்டு கொடுத்து டீயோ காப்பியோ பாலோ ஏதோ ஒன்று நம்ம கொடுத்தோம்னா நல்லா சாப்பிடுவாங்க. தக்காளி சாஸுக்கு வந்து இந்த கட்லெட் ரொம்ப நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்குலேயும் நம்ம கட்லெட் செய்வோம், எல்லா காயும் போட்டு. இது வந்து நம்ம மரவள்ளி கிழங்குல செஞ்சுருக்கோம். ப்ரெட்டு போட்டிருக்கோம். ப்ரெட்டு உள்ளே போட்டிருக்கிறதுனால நல்ல ஒரு இனிப்பு தன்மையாகவும் இருக்கும். நல்லா ஒரு சவக்கழிச்சு இல்லாமல் காரம் வந்து நம்ம தனி மிளகா பொடி தான் போட்டிருக்கோம், பச்சை மிளகாய் எதுவும் போடலை. இந்த மாதிரி நல்லா ஒரு பதினொன்று கலரில் வச்சு எடுத்துடணும். ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. கருத்து கருத்துருச்சுன்னா நல்லா இருக்காது. இது நல்லா சாஃப்டாக இருக்கும், பிச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஒரே தான் கிழங்கா வச்சே சாப்பிடாம இந்த மாதிரி விதவிதமாக செஞ்சு சாப்பிட்லாம். நமக்கு வந்து இந்த மரவள்ளி கிழங்கு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. சின்ன பிள்ளைங்க வந்து கிழங்கா வச்சு கொடுத்தோம்னா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம கட்லெட்டு, வடை, பக்கோடா, போண்டா, இனிப்பு போண்டா, கார போண்டா அதெல்லாம் செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா சாப்பிட்ருவாங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.